om muruga போற்றி. திருப்புகழ் பாடல் ஐநூற்று எண்பத்தி ஐந்து. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செங்கோடு. அன்பாக வந்து உன்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல். அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அன்போருகங்கள் முலைதானும். கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடு கின்ற குழலாரை. கொண்டே நினைந்து மன்பெய்து மண்டிக் குன்றா மலைந்து அலைவேனோ. மன்றாடித் தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தா என்னும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடு அமர்ந்த பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.